Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு grocery shop ஆரம்பிக்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசிலேஷனில் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கான வீடியோ தான் இது. ஸோ ஒரு grocery shop எப்படி ஆரம்பிக்கிறது, அதில் ஆரம்பிக்கிறதுனால என்ன அட்வான்டேஜ் இருக்குது, என்ன ட்ராபேக் இருக்குது, எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணணும், எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது, இப்படி பலதரப்பட்ட விஷயங்களை நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாத்தையுமே உங்களோட பார்க்க முடியும். சரிங்களா? ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு grocery shop ஆரம்பிக்கிறதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்றத பற்றி ஒரு அஞ்சு பாயிண்ட்ஸை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த அஞ்சு பாயிண்ட்ஸ் என்னென்ன அப்படின்றத ஒன்று ஒன்றா சொல்கிறேன். First point, study study demand. So நம்ம ஒரு அன்றாட லைஃப்பில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஒரு லோ கிளாஸில் ஆரம்பித்து ஒரு ஹை கிளாஸ் பீப்புள் வரைக்கும் எல்லாருக்குமே டெய்லி நீட்ஸ் அப்படின்றது ஒன்று இருக்குது. ஒரு பேசிக்காக ஒரு டூத் பேஸ்ட் வாங்குறதுல ஆரம்பித்து பால் பாக்கெட்டு, ஃபுட்டு, அரிசி, இந்த மாதிரி எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா grocery ஷாப்பை பேஸ் பண்ணி தான் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்மளோட வாழ்க்கை ஒரு மார்னிங் ஆரம்பித்து நைட்டு முடியுது அப்படின்னா நம்மளோட எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃப் the செலவு எதுக்கு பண்ணுவோம் பார்த்தீங்க அப்படின்னா grocery ஷாப்புக்கு தான் பண்ணுவோம். சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு grocery ஸ்டோருக்கு எப்போவுமே டிமாண்ட் இருக்குது. அது எந்த காலகட்டத்திலையுமே டிமாண்ட் இருக்குது அப்படின்றதான் என்னோடய சஜஷன். இந்த இதை நம்ம எப்போ செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு லாஸ்ட் டைம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கொரோனா காலகட்டத்தில் கூட மற்ற எல்லா செக்டாருமே க்ளோஸ் பண்ண நேரத்தில் கூட grocery ஷாப்புக்கு மட்டும் பெர்மிஷன் கொடுத்துருந்தாங்க. grocery ஷாப்பு, மெடிக்கல், ஹாஸ்பிட்டல், இந்த மாதிரி ஒரு அத்தியாவசிய தேவை இருக்கக்கூடிய ஒரு சில பொருளுக்கு மட்டும் பர்மிஷன் கொடுத்துருந்தாங்க. கரெக்டாக அந்த லிஸ்ட்டில் grocery ஷாப்பும் ஒன்று. ஓகேங்களா? ஸோ எப்போவுமே டிமாண்ட் இருக்கக்கூடிய ஒரு ஷாப் அப்படின்னா அது grocery ஷாப் தான். செகண்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளெக்சிபிலிட்டி. நீங்கள் ஒரு ஒரு பத்து லட்ச ரூபா இல்லை இருபது லட்ச ரூபா இருந்தால் தான் முதலீடு பண்ணி தான் நம்ம வந்து grocery ஷாப் ஆரம்பிக்கணும் அப்படின்றது கிடையாது. நம்மக்கிட்ட எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கோ அதை பேஸ் பண்ணி ஒரு சின்னதாக ஒரு கடை ஆரம்பிக்கலாம், இல்லை மீடியம் சைஸில் ஒரு ஆரம்பிக்கலாம். இல்லை என்கிட்ட அமௌண்ட் நிறையா இருக்குது, நான் வந்து சூப்பர் மார்க்கெட் லெவலில் வைக்கணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக வைக்கலாம். ஏன்னா அதுக்கும் டிமாண்ட் இருக்குது, அதுக்கும் மக்களுக்கு மக்கள்கிட்ட நெசசிட்டி இருக்குது, எல்லாருமே வந்து பர்ச்சேஸ் பண்ணுற தேவை எல்லாருக்குமே இருக்குது. அதனால் அதுவும் வந்து வைக்கலாம். டிபெண்ட்ஸ் ஆன் the உங்கள்கிட்ட எவ்வளோ அமௌண்ட் இருக்குது அப்படின்றத பேஸ் பண்ணி தான் அது. ஓகேங்களா? ஸோ அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி அப்படின்றது நீங்கள் சின்னதாகவும் வைக்கலாம், மீடியம் சைஸாகவும் வைக்கலாம், இல்லை அப்படின்னா ஒரு பெரிய வால்யூமில் நீங்கள் grocery ஷாப் ஸ்டார்ட் பண்ணலாம். சரிங்களா? இது செகண்ட் பாயிண்ட். தேர்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா கேஷ் ஃப்ளோ.
நீங்கள் grocery ஷாப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு ப்ராடக்ட் வாங்குறீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் ஹோல்ட் பண்ணி வச்சு விற்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஸோ இப்போ எக்ஸாம்பிள் பால் பாக்கெட்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்றைக்கி வாங்குகிற பால் பாக்கெட்டை நம்ம இன்றைக்கே சேல் பண்ணி அதோட ப்ராஃபிட்டை நம்ம இன்றைக்கே பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு grocery ஷாப்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த மாதிரி நிறைய இருக்குது. டீ தூள், காஃபி தூள், பால் பாக்கெட்டு, அதுக்கப்புறமேட்டு ரைஸு, இந்த மாதிரி எல்லாமே ஒரு பார்த்திங்க அப்படின்னா ரெகுலராக மக்கள் யூஸ் பண்ணுற ஒரு ப்ராடக்ட்டு. ஸோ இந்த ரெகுலராக யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்டில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம ப்ராடக்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு நாளைக்கே அதோட ரிட்டர்னை நம்ம இன்றைக்கே நம்மளோட அதோட ரிட்டர்ன் எடுத்துடலாம். ஓகேங்களா? நம்மளோட கேஷ் ஃப்ளோ இருந்துக்கிட்டே இருக்கும் எப்போவுமே. நம்ம போய்ட்டு கேஷ் வந்து இல்லை நம்மகிட்ட வந்து டே ஒரு பொருளை நம்ம இன் இன்றைக்கி கொடுத்துட்டோம், நம்மகிட்ட வந்து காசு வாங்கலை, நம்ம அடுத்து எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்ற ஒரு பிரச்சனை இதில் இருக்காது. கடன் கொடுக்காத வரைக்கும். கடன் கொடுத்தோம் அப்படின்னா நம்ம வந்து திரும்ப அடுத்த ஸ்டாக் போட முடியாது. ஸோ அந்த கேஷ் ஃப்ளோ அப்படின்றது கண்டினியூஸாக நம்மகிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும் grocery ஷாப் வச்சுருந்தீங்க அப்படின்னா. ஃபோர்த் ஒன் பார்த்திங்க அப்படின்னா கஸ்டமர் ரிலேஷன்ஷிப். ஓகேங்களா? நம்மளோட கம்யூனிட்டி பார்த்திங்க அப்படின்னா நல்லா டெவலப் ஆகும். இப்போ நம்ம கடைக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒரு செக்ட் ஆஃப் பீப்புள் மட்டும் வர மாட்டாங்க, மல்டிபிள் செக்டாரில் இருக்கிற பீப்புள்ஸ் வந்து நம்ம கடைக்கு வருவாங்க. அவங்களோட தேவைகளை நம்ம பூர்த்தி பண்ணுவோம். ஸோ இப்படி இருக்கும்போது அவங்களோட பிஸ்னஸ் மூலமாக நமக்கு ஏதாவது ரெவன்யூ வரலாம், இல்லை நமக்கு ஏதாவது தேவை இருக்குது அப்படின்னா அவங்கள போயிட்டு நம்ம வந்து கேட்கலாம் அவங்கள்ட்ட. ஸோ இப்போ நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு கடையில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து நம்மளோட பைக் ஏதாவது ப்ராப்ளமாக இருக்குது, நமக்கு க ரெகுலராக நம்ம கடைக்கு வர்ற ஒரு மெக்கானிக்காக இருந்தாலும் சரி, இல்லை அப்படின்னா வந்து ஒரு ஒரு ஸ்பேர்ஸ் பார்ட் விற்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை சம்திங் ஏதோ ஒன்று ஒரு ஆட்டோ டிரைவராக இருக்கட்டும். ஸோ அவங்க மூலிமா இப்போ அவங்களோட க நம்ம வந்து கடைக்கு வர்றதுனால அவங்க நம்ம கூட பழகுற அந்த ரிலேஷன்ஷிப்னால நாளைக்கு நம்ம ஒரு எமர்ஜென்சியாக வந்து அண்ணா நான் வந்து இப்போ வேறு எங்கேயாவது போகணும், ஒரு ஹாஸ்பிட்டல் போகணும், இல்லை வந்து ஒரு ஃபங்க்ஷன் போகணும், கொஞ்சம் வாங்க அப்படின்னா ஸோ அவங்க வருவாங்க. ஒரு கம்யூனிட்டி ரிலேஷன்ஷிப் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு grocery business மூலமாக நமக்கு டெவலப் ஆகும். ஓகேங்களா? ஃபோர்த்து பாயிண்ட் இது. ஸோ ஃபிஃப்த்து பாயிண்ட் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்ம எஃபோர்ட்டை போட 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 சின்ன ஒரு grocery ஷாப்பை ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட் லெவலில் கொண்டு போகலாம், இல்லை அதுக்கு மேலேயும் கொண்டு போகலாம். It's depends on the hard work. சரிங்களா? நம்ம எவ்வளோ எஃபோர்ட் போடுறோம், எந்த அளவுக்கு நம்ம உழைக்கிறோம் அப்படின்றத பேஸ் பண்ணி தான் ஒரு grocery ஷாப்பை நம்மளால் வளர முடியும். ஸோ அது grocery ஷாப் ஓப்பன் பண்ணுறது மட்டும் முக்கியம் கிடையாது, அதில் இன்னும் நிறைய ப்ராசஸ் இருக்குது. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ எஃபோர்ட் போடுறோம், என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜிஸ் யூஸ் பண்ணி கஸ்டமரை நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்றத பொறுத்து தான் நம்மளோட க்ரோத் இருக்கும். ஸோ கஸ்டமரோட ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கணும், அடுத்து grocery ஷாப்பை எந்த லெவலில் கொண்டு போகணும், எப்படி கொண்டு போகணும், அதில் என்னென்ன பொருள்லாம் நம்ம இன்க்ளூட் பண்ணணும், எந்த பொருளுக்கு எவ்வளோ ப்ராஃபிட் இருக்குது, எவ்வளோ ப்ராஃபிட் வைக்கணும், எவ்வளோ பொருள் வாங்கணும், இந்த டைமில் மழை டைமில் எவ்வளோ வாங்கணும், வெயில் டைமில் என்ன ப்ராடக்ட் வாங்கணும். ஸோ இந்த மாதிரி நிறைய அனாலிசிஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி அனாலிசிஸ் எல்லாத்தையுமே நம்ம அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம். இப்போது இந்த அஞ்சு பாயிண்ட்ஸ் மட்டும்தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த அஞ்சு பாயிண்ட்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புதுசாக நீங்கள் ஒரு கடை ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஒரு grocery ஷாப் ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள். அது நீங்கள் ஆல்ரெடி வந்து ப்ரா ப்ராசஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இதுக்கப்புறமேட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங். Bye bye. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.